കാസർഗോഡ് ജില്ലയിൽ തദ്ദേശ തെരഞ്ഞെടുപ്പിനുള്ള ഒരുക്കങ്ങൾ ആരംഭിച്ചു വെള്ളിയാഴ്ച തിരഞ്ഞെടുപ്പ് വിജ്ഞാപനം പുറത്തിറങ്ങും പത്രിക പിൻവലിക്കാനുള്ള അവസാന തീയതി പരിശീലനം ആരംഭിച്ചതായും ജില്ലാ കലക്ടർ കെ അമ്പശേഖർ വാർത്താ സമ്മേളനത്തിൽ അറിയിച്ചു കിട്ടുന്ന അതേ ക്രിസ്പി ഇനി തയ്യാറാക്കാം നൗ எல்லாருக்கும் நமஸ்காரம் நம்ம பகுமானப்பட்டரெடுப்பு கமிஷனடையே பிரஸ் ரிலீஸ் அனுசரிச்சு நம்ம ஜெல்லையில் தலை இலக்ஷன் டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆனால் நடக்க நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிக்கன் நாலு பதினாலாம் தேதி நாளில் இறக்கும் நாளெத்தொட்டு இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நோமினேஷன்ஸ் நம்ம ஸ்வீகரிக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி அது ஸ்க்ரூட்டனி எல்லா ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மாறும் அது ஸ்கூட்டனி நடத்தும் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரம் விட்ரோவல் செய்ய வேண்டிட்டுள்ள லாஸ்ட் டேட்டு இப்போ நிலவில் நம்ம செய்யணும் ஒருக்கங்கள் எதுப்பம் நம்ம ரிட்டேனிங் ஓஃபீஸர் மால்லும் பஞ்சாயத்து உள்ள ப்ளோக்கு தலத்திலும் ஜில்லா தலத்தில் உள்ள ஞானுண்டு எல்லாருக்கும் ட்ரெயினிங் கம்பீட்டாய்டு ஆகியகட்ட ட்ரெயினிங் உண்டு நாளையான நம்ம ஃபைனல் இலக்ட்ரோனிக் ரோல் நாளே தான் நம்ம பிரதிஷேகம் நம்ம ஜில் இதுவரைக்கும் நோட்டிஃபை செய்யள்ளது ஆயிரத்தி மூத்தி எழுபது பூத்தளான ஈ நோட்டிஃபிக்கன் வந்தசேஷம் நம்ம டிஸ்ட்ரி கமிட்டிகள் ரூபீகரிச்சிட்டு ஆன்டி டிஃபேஸ்மென்ட் கமிட்டி எம் சிசிக்குள்ள கமிட்டி அதேபோல விவாத நோடல் ஆஃபீஸர்மாரும் நம்மளை நியமிக்கிட்டு ஈய்ரு துவயம் இலக்ஷன்ஸ் நடக்கிறது வோட்டிங் மெஷீன் இலக்ட்ரோனிக் வோட்டிங் மெஷீன் கூடிய அது ஒரு ஃபஸ்ட் லெவல் செக்கிங் பூர்த்திகரித்து நம்மளெல்லாம் ரெடி ஆக்கி வேர்ஹவுசில் வச்சிட்டு அது டிஸ்ட்ரிபியூஷன் செய்யான அது ரிசீவ் செய்யான தலத்தில் உள்ள சென்டர்ஸ் நம்ம ஐடென்டிஃபை நோட்டிஃபைண்டு இத்திரையும் காரியங்களாவன தத்தேச் சுமரண ச்தாம்னங்களாய் வந்த ஏலக்ஷமாய் வந்தப்பட்டு பரையனும்ன காரியங்களும்.